om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எதை பற்றியும் யோசிக்காம என் கரங்களை தொட்ட உன் வாழ்க்கையில நீ கேட்டதையெல்லாம் எதிர்பார்த்து ஆசைப்பட்டதையெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் தந்தே தீருவேன். உன் மனசுல இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாமே இந்த கடல் அலைகளோட கரைஞ்சு போகட்டும். இந்த திருச்செந்தூரின் கடல் அலைகள் என் அன்பு பிள்ளையான உன்னை வரவேற்று உன் கஷ்டங்களை தொலைப்பதற்கும் கரைப்பதற்கும் தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல நீ அழுகிறதையும் வருத்தப்படுறதையும் நிறுத்து. உன் சிந்தனைகள், உன் யோசனைகள் இனிமே உனக்கு சுமையாகவோ பாரமாகவோ இருக்காது. எல்லாமே சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில நலமும் நிம்மதியும் பொங்கி வழியும்படியும் எல்லாத்தையும் செஞ்சுத்தர நான் இருக்கேன். எப்பவுமே வாழ்க்கையில அடுத்தவங்க உன் மேல வச்சிருக்க அன்பையும் நட்பையும் நம்பிக்கையும் இதயத்தையும் நறுக்கிடக்கூடாது, அடிச்சு உடைச்சிடக்கூடாது. ஏன்னா அன்பு, நட்பு, நம்பிக்கை, இதயமெல்லாம் ரொம்பவும் மென்மையான, ஆனால் உடஞ்சி போச்சுன்னா அதிக வழி தரக்கூடிய விஷயங்கள். எப்பவுமே எல்லாருடைய அன்புக்கும் பாத்திரமாக நம்பிக்கைக்கு உரிய பிள்ளையாக நீ இருக்கணுமே தவிர யாருடைய அன்பையும் பொய்யாக்கி பாசம் இருக்கிறது போல நடிச்சு அடுத்தவங்க நம்பிக்கையை கெடுக்கக்கூடிய ஆளாக நீ ஒருபோதும் இருக்கக்கூடாது என் செல்வமே. இந்த முருகனின் வேலின் ஒளியானது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருட்டையெல்லாம் மறைய வைக்கும். திருச்செந்தூர் முருகனை நீ மனசார நினைச்சாலே உன் துயரங்கள் எல்லாம் தீர்ந்து போய் உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைச்சிடும். நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு, எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னை வெறுத்தவங்களே உன்னை பார்த்து பாராட்டும் அளவுக்கு நீ வாழ்ந்து காட்டு. நீ படுற கஷ்டத்தை எல்லாம் பார்த்துட்டு அதிலிருந்து உன்னை விலக்கி வச்சு உன்னை நிம்மதிப்படுத்துவதற்காகவும் உன் வாழ்க்கையில வெற்றியை தந்து உன்னை சந்தோஷத்தில் நிரப்புவதற்காகவும் தான் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்தேன். நீ இத்தனை நாளா ஏங்கி தவிச்சு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயத்தை தான் இப்போது உன் கைகளில் கொடுக்க போறேன் என் செல்வமே. உன் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும். இனிமே திருமணம் ஆகாமல் ஏங்கிக்கிட்டு இருக்க சின்ன வயசுக்காரவங்களுக்கும் திருமணம் நடந்து உன் வீட்டிலையே சந்தோஷமும் இன்பமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும்படி சகல வேதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். உன் மனசுல இருக்க பாரமெல்லாம் குறைஞ்சு போய் என் அருள் மூலமாக உன் குடும்பமும் நீயும் முகம் மலர்ச்சியோட மன மகிழ்வோட வாழப்போகிறாய் என் செல்வமே.
நீ நம்பிக்கையோட இரு. உன் வேண்டுதல்கள் எதுக்குமே நான் ஒருபோதும் மறுப்பு சொன்னது கிடையாது. நீ கேட்ட வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றும் நோக்கத்தோடு தானே என் கைகளை தொடச் சொன்னேன். இனிமே உன் வீட்டில் தோரணங்கள் தொங்கும், சந்தோஷம் ஒளிரும், இன்பம் பெருகி சிரிப்பு சத்தம் கேட்கும்படி என் ஆசீர்வாதம் அனைத்தையும் அப்படியே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இந்த திருச்செந்தூர் முருகனின் திருவடிகளை சரணடைந்த உன் வாழ்க்கையில என் திருவருள் எப்போதுமே உனக்கு இருக்கும் என் செல்வமே. எப்போவுமே அடுத்தவங்க உன்னை ஒதுக்கி வைக்கிறதுக்கு முன்பாக நீயாகவே ஒதுங்கி இருக்க கற்றுக்கோ. ஏன்னா யாரும் உன்னை நிராகரிச்சதா இருக்கக்கூடாது. ஒருத்தர் உன் வாழ்க்கைக்கு வேணுமா வேணாமான்றத நீ தான் முடிவு செய்யணுமே தவிர இன்னொருத்தர் உன்னை நிராகரிக்கவோ ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு நீ சாதாரண ஆளாக இருக்கக்கூடாது. சகல வலிமையும் சக்தியும் சந்தோஷமும் கொள்ள என் அன்பு பிள்ளையாக செழிப்பான வாழ்க்கையை செல்வத்தோடு வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கடல் அலைகளில் குப்பைகள் வந்து சேர்ந்துச்சுன்னா கடல் அலை அதை ஓரமாக கரையில் ஒதுக்கிட்டு அது பாட்டுக்கு மறுபடியும் அந்த கடலுக்குள்ளே போயிடும். அதே போல் யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலும் விமர்சனங்களை கொட்டினாலும் அதை குப்பையாக நினச்சி ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு உன் வாழ்க்கையை ஆனந்தமாக அந்த அலை போல வாழ கற்றுக்கோ. நெஞ்சை நிமிர்த்தி நேர்மையாக இரு. யார் உன்னை எந்த காரணத்துக்காக என்ன சொன்னாலும் நீ தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. ஏன்னா இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. அலட்சியமாக உன்னை தூக்கி எறிஞ்சவங்க கண்ணு முன்னால நீ விதையாக இருந்து மரமாக மாறி உயர்ந்து வளர்ந்து நின்னா அவங்க அண்ணாந்து தலை நிமிர்ந்து பார்க்கும்படி நீ வாழ்ந்தீனா அதுதானே உனக்கு விருப்பமானது. இப்போது உன் வாழ்க்கையில வெற்றிகளை கொடுத்து நீ எதிர்பார்த்தபடி எல்லா விஷயங்களையும் நடத்தி தர உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்படாத. பழனி மலையிலும் திருத்தணியிலும் வசிக்கும் இந்த வெற்றிவேலன் முருகன்தான் சுவாமி மலையிலும் திருப்பரங்குன்றத்திலும் பழமுதிர் சோலையிலும் வீற்றிருக்கிறேன். என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். அதனால நீ பயப்படவோ தளர்ந்து போகவோ வேணாம். உன் மனசுல இருக்கக்கூடிய பக்தி தான் உன் நெஞ்சத்தில் நம்பிக்கையும் கொடுக்க போகுது. நிச்சயமாக நீ வச்சிருக்க பக்தியும் பாசமும் சேர்ந்து நீ நினைச்ச காரியங்களை நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும் என் செல்வமே. எப்பவுமே ஒருத்தர் அழுகும்போது ஆறுதல் சொல்லலைனாலும் பரவாயில்ல, அவங்க மேலும் அழுக வைக்காம இருக்கிறது தானே மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். நீ எப்போதும் அடுத்தவங்க மனசு கஷ்டப்படும்படியோ நோகும்படியோ வருத்தப்படும்படியோ வேதனைப்படும்படியோ எதுவும் சொல்லாத. அடுத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்லலைனாலும் பரவாயில்ல, யாரும் அழுகும்படியான சூழ்நிலைக்கு நீ தள்ளிடக்கூடாது என் செல்வமே.
அதே போல நீ எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் கலங்கக்கூடாது. என்னையே நம்பி இருக்கிற உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் தானே. உன் வாழ்க்கை பயணத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் காலகட்டத்தில் சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் நீ அந்த சமயத்தில் தைரியமாக இருந்துட்டினா என் வேலும் மயிலும் என்னுடைய அருளும் கூட உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாத்திரும் என் செல்வமே. எனக்கு பிள்ளையாக நீ பிறக்கணும் முருகான்னு என்னிடம் கையேந்தி நின்ற என் பிள்ளைகளுக்கு நானே குழந்தையாக வருவேன். என்னுடைய கருணை மூலமாக உன் வாழ்க்கையில எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கை தரம் உயர்ந்து நீ நல்ல நிலைமையில சந்தோஷமா சிறப்பா செல்வ வளமாய் வாழப்போற. இந்த முருகப்பெருமான் உனக்கு அருளாசிகளை கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்படாத. முடிவே தெரியாத பாதையில் பயணிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு முடிவாக நான் இருந்து வழிகாட்டி உன்னை வெற்றிகரமாய் வாழ வைப்பேன். எப்போவுமே கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்பட்டணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத இடத்துல கோபப்படும் போதும், தேவையில்லாமல் சண்டை போட்டு சச்சரவுகளை வாக்குவாதங்களை உருவாக்கி கொள்ளும் போதும் அது இன்னும் இன்னும் பிரச்சனையை வளர்க்கதானே செய்யும். ஒருத்தர் உனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்கிறாங்க அல்லது உனக்கு பிடிக்காததை பற்றி சொல்கிறாங்கன்னும் போது இது எனக்கு பிடிக்காததுன்றதை அவங்க முகத்துக்கு நேராக நீ கோபப்பட்டு சொல்வது ஒரு வகையில் உனக்கு நிம்மதியை தரும்னா அந்த இடத்தில் கோபப்படுவது தப்பே இல்லைதான். அதை விட்டுட்டு கோபப்படவே அவசியம் இல்லாத ரொம்பவும் பெருந்தன்மையான அப்பாவியான எளிதான மனிதர்களிடம் போய் கோபப்படக்கூடாது. எப்போதுமே ஒருத்தர் வலிமையானவங்களா பலவீனமானவங்களான்னு பார்த்து பலவீனமான ஆள்கிட்ட கோவப்படுறதும் வலிமையான ஆள்கிட்ட அடங்கி போவதும் அர்த்தமில்லாத விஷயங்கள் அல்லவா? இதை புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னை விட எளிமையானவர்களை எளியவர்களை நீ கஷ்டப்படுத்தவும் கூடாது. உன்னை விட வலிமையானவர்களை பார்த்து நீ பயப்படவும் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை எப்போதும் நான் பாதுகாப்பேன்னு இந்த முருகப்பெருமான் உனக்கு உறுதிமொழி கொடுத்துருக்கேன். நீ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. நிச்சயமா நான் அதை உனக்கு நிறைவேற்றுவேனேன் செல்வமே. நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு தான் நீ நினைக்கணுமே தவிர அடுத்தவனை நோகடிச்சு வாழணும்னு ஒருபோதும் நினைக்காதே. என் அருள் மூலமாக உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்லபடியாக வாழ வைக்க தயாராக நான் இருக்கேன். எல்லா துன்பமும் நீங்கி உன் மனசுல நிலையான அமைதி உண்டாகும். நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் பக்திக்கு பலனாகவும் பரிசாகவும் உனக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்க போறேன். என் அருளால உன் வாழ்க்கை ஜொலிக்க போகுது என் செல்வமே.
என் திருவருள் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ எப்பவுமே நம்பிக்கையோடு இருப்பதுதான் சரியாக இருக்கும். உன் மனசுல இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றிடுறேன். உன் கஷ்டமான வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நல்ல விஷயங்கள் நிகழும்படியும் உனக்கான நன்மைகளை நான் செய்ய போகிறேன். கூடிய சீக்கிரமே உன் வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. நீ சந்தோஷமாக இருந்தினா என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். கடந்த காலத்தில் நீ பட்ட பாடும் கஷ்டமும் துன்பமும் எல்லாமே சீக்கிரம் மறையப்போகுது. நல்ல மாற்றங்களும் எதிர்பாராத ஆனந்த செய்திகளும் உன்னை நோக்கி வரும். என் அருள் மூலமாக உன் வாழ்க்கையில ஒளி வீசப்போகுது என் செல்வமே. கடல் அலைகளெல்லாம் கைகூப்பி வணங்கும்படியும் உன் துன்பங்கள் எல்லாம் கடலில் கரைந்து போகும்படியும் அருள்மழை பொழிவதற்காக தான் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். தடையோ துன்பமோ கஷ்டமோ பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் இந்த வேல்முருகனின் அருள் அதை தீர்க்குன்ற நம்பிக்கையோடு நீ இருந்தாலே போதும். என்னுடைய கருணையின் மூலமாக எல்லாத்தையும் உனக்கு நிறைவாக நான் கொடுத்துட்றேன். உன் இதயத்தில் என் மேலே நம்பிக்கையோடு நீ இருந்தீனா உன் சந்தேகங்களையும் கவலைகளையும் குழப்பங்களையும் போக்கி சந்தோஷங்களையும் இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் நான் தந்துடுவேன். என் அருள்தான் உன் வாழ்க்கை பாதைக்கு வழிகாட்டலாக இருக்க போது. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் என்னையே நம்பி வணங்கிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில நீ கேட்டதை எல்லாத்தையும் உன் கைகளை ஒப்படைக்க தான் வந்திருக்கேன். என் அழகான திருமுகத்தை காண உன் இரு கண்கள் போதாதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றி நீ என்னை முழு தரிசனம் செய்யும்படி நான் செய்வதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். துன்பங்கள்ங்கிறது எல்லாருக்கும் வந்து போக தான் செய்யும். நீ என்னவோ உனக்கு மட்டும்தான் துன்பம் இருக்குது, உனக்கு மட்டும்தான் கடன் பிரச்சனையும் கஷ்டமும் இருக்குன்னு அதுலேயே மூழ்கி போயிடாத. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். உன் கண்களில் களங்கம் இருந்தாலும் உன் பார்வை ஒருபோதும் தவறு செய்ய யோசித்தது கூட கிடையாது. உன் கண்களில் இருக்கும் கலக்கத்தையும் உன் மனசில் இருக்கிற கவலைகளையும் போக்கி என் அருளால் உன் வாழ்க்கையில் ஒளி வீசும்படி செய்ய போகிறேன். இனிமே எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என்னுடைய அன்பு பிள்ளையான உன்னை பாதுகாக்க நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? மழை வர்றதுக்கு முன்பாக வானத்தில் இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் ஒன்று சேரும். அதே போல நீ உனக்கு கஷ்டம் வருவதற்கு முன்பாகவே என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்க ஆரம்பிச்சிட்டினா நான் உனக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் போக்கி உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில் இருக்கும் சகல கஷ்டங்களும் நீங்கும்படியும் எல்லா பிரச்சனைகளும் தீரும்படியும் நான் செய்ய போகிறேன். துன்பம் வந்துடுச்சுன்னா அதை நினச்சி கலங்காதே. என் அருள் உன்னை ஒளிமயமாய் வாழ வைக்கும்படி நான் செய்வேன். ஓம் சரவணபவன்ற இந்த ஒளிதான் உன் வாழ்க்கைக்கான இருளை விலக்கி வெளிச்சத்தை தரப்போகுது. நம்பிக்கையோடு நீ இருந்தினா என் பக்தி, என்னுடைய அன்பு, என்னுடைய எல்லாமே என் அப்பன் murugan எனக்கு பதில் சொல்லும் விதத்தில் நடந்ததுன்னு நீ ஒருத்தவங்க கிட்ட பெருமையாக சொல்லும்படி உன் பக்திக்கு நான் பரிசளிக்க போகிறேன். என் பாதம் பற்றி என் அன்பு பிள்ளையான உன்னுடைய பக்திக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்தே நான் நிறைய பரிசை கொடுக்க போகிறேன். இனிமே எந்த தடையும் இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கான விருப்பத்தை அழகாக நிறைவேற்றி கொடுத்துடுவேன் என் செல்வமே. நான் வருவேன், உன் வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டுவேன்ற நம்பிக்கையோட காத்திருக்க என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் இருக்கும் போராட்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் கைகளில் வெற்றியை தரப்போகிறேன். கந்தனடி சேர்ந்தவனுக்கு எதையும் வெல்லும் தைரியம் பிறக்கும்னு கேள்விப்பட்டிருப்பதானே. இந்த கந்த பெருமான் murugan என்னுடைய பாதத்தை நீ சரணடைஞ்சிட்டினா உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக நான் இருந்து செல்வங்களையும் மிகப்பெரிய சந்தோஷங்களையும் கொடுத்துருவேன். சகல சோம்பல்களும் சகல தோல்விகளும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போகும். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். என் திருவடிதான் உனக்கு தெளிவான பாதை. என் திருநாமம்தான் உனக்கு தாங்கும் வலிமையை தருன்றதை புரிஞ்சு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு.